அவங்க பாவம் அவங்களை ஜூம் பண்ணு மாமா.
சும்மா தேவையில்ல. உளுந்தங்கஞ்சி வைக்கிறதுக்கே கும்பு கும்பு வந்துடும் பாரு கும்பு ஆடியன்ஸ் வாங்க.
ம்.
உளுந்தங்கஞ்சி வைக்கிறத காட்டுறான்.
ஆ.
மாறாத அன்பு வச்ச மகராசி ஊரோடும் பேரோடும் ஒரு நாள்
உன் மூஞ்சிய காட்டிக்க.
நீ பேசல, நீ எடுக்கிறீல ஆமுனி எடுக்கிறீல, நல்லது இல்லை.
திருநாள். புரியல.
ஆமனி எடுக்காத, வேற வண்டி எடு.
ஆமாம், யார் எடுக்கிறா?
நீ தான் எடுக்கிறேன்னு எடுக்கிறேன்னு
இதே சொன்ன வந்துட்டாங்க வரல.
நீ தான் ஆமுனி எடுக்கிற.
என்னன்னு என்னன்னு கேட்டாங்க.
மகராசி வந்திருக்காங்க, அப்பதான் லைவ் வந்திருக்காங்க. ஓசல்ல வர லைவ் வருதா பாரு.
நீ எடுத்தீன்னா கார் எடு, ஆமுனி எடுக்காத.
என்ன
ஓசல்ல
லைவ் எல்லாம் எங்களுக்கு வரவே வராது. அந்த போட்டா
யூடியூப்ல வருது, ஒரு மச்சம் வர மாட்டேங்குது.
வேற
அந்த போட்டா மட்டும்தான் வருது.
யூடியூப்லையா?
ம் பாரு பாரு.
சார்ஜ் எல்லாம் பண்ணி வச்சுக்கிறாங்களே. என்ன பாப்பா?
லைவ்னு ஒன்று போட்டு வச்சுட்டு
இட்லி இட்லி சுத்து ஏத்தா, இட்லி சுத்தில அது மாமா லைவ்ல போட்டு
லைவை காட்டிக்கிட்டு
வாராத வச்சமா
நான் பேசலாம்
ஊரோடும் ஊரோடும் தேரோடும்
நீ இருத்த அவன் என்ன பண்றான்னு அவன்
எங்களுக்கு உளுந்தங்கஞ்சி கிடைக்குமா சொல்லுமா?
உறவாடும் ஒரு சாட்சி மனசும் மனசும் வாராத எட்டு வச்ச மகராசி ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு சாட்சி உறவும் மனசும்
அது என்ன அது?
வாய் மூடுற வளர்ப்பு.
புரிஞ்சால்
குறிஞ்சானா? குறிஞ்சான் கீரை. பதினேழு பேர் வந்துட்டாங்க பாரு. எவ்வளோ
நாங்க இரு, நாங்க ஒரு இது போடுறோம். எங்களுக்கும் உளுந்தங்கஞ்சி கிடைக்கும்.
மாறாது அன்பு வச்ச மகராசி ஊரோடும் பேரோடும் ஒரு நாள் திருநாள்.
எங்களுக்கு
போய் உளுந்தங்கஞ்சி
என்ன செய்ய போறீங்க? உளுந்தங்கஞ்சி செய்ய போறியா?
உதயகிருஷ்ணா
எங்கள் வீட்டில் இன்னைக்கு உளுந்தங்கஞ்சி. என்னென்ன ஒரு ஏலக்காய்,
ஏலக்காய், சுக்கு,
சுக்கு,
கருப்பட்டி,
கருப்பட்டி,
உளுந்து, அரிசி, உளுந்தங்கஞ்சி.
உளுந்து, அரிசி, உளுந்தங்கஞ்சி. எங்கள் அம்மா உளுந்தங்கஞ்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வாங்க எல்லாரும் உளுந்தங்கஞ்சி சாப்பிடலாம்.
தாங்கள் சொல்வது அவன் சோதனைக்குட்படுத்தப்படுவானா?
எல்லாம் live ல பார்க்கலாம் உளுந்தங்கஞ்சி செய்கிறது.
என்னென்ன ஒன்றா அரிசி, உளுந்து, ஏலக்காய், சுக்கு, கருப்பட்டி, தேங்காய் எல்லாம் போட்டு ஆட்டி சுடுதண்ணி காய வச்சு அப்படியே கஞ்சி வச்சு வெல்லம் கருப்பட்டி போட்டு கருப்பட்டி உளுந்தங்கஞ்சி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம் உடம்புக்கு என்னென்னா நல்லது.
ஆமாம், சளிக்கு, நெஞ்சு வலி, உடம்பு வலியெல்லாம் நல்லா கேட்கும்.
எவ்வளவு வயதானவர் எவ்வளவு சுமைகளை சுமந்து வருகிறார். இவருக்கு தான் உதவ வேண்டும். இவருக்கு நாம் உதவி செய்தால்தான் எம்பெருமான் கூறியபடி நான் என்னுடைய சக்திகளை அடைய முடியும்.
வெள்ளத்தை வேண்டாமே,
மிகுந்த கனத்தோடு இருக்கிறதா? அதை கொடுங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன்.
ம் கொட்டி விட்டோம்.
வெல்லம்
லைவ் மாமா, லைவ் ஆஃப் பண்ணிட்டியா?
இல்லை இல்லை, லைவில் தான் இருக்கேன்.
எல்லா வெள்ளத்தையும் கொட்டிடு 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 எல்லாம் கொட்டிடு.
என்னால் தான் பறக்க முடியுமே, அதையே செய்து விடலாம். இந்த வாருங்கள், இதை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள்.
இப்போமா தட்டிட்டா
கொடுத்துருவா.
ஏன் இப்படி ஆயிடுச்சு?
அடுப்பு தான், அடுப்பில் வச்சா கொதி வரும், கிண்டணும். கொதி வந்து விட்டோம்னா உருண்டுக்க மாட்டேங்குது. சத்த கிண்டுவா, எனக்கு கையை அசந்துருவோம்.
கிண்டுவாங்க.
கிண்டு தட்டி உடச்சு.
வேகமாக கிண்டு, இப்படி கிண்டி எப்படி?
தாத்தா எழுந்திருங்கள், அம்மா திட்டுவார்கள். தாத்தா, தாத்தா, தாத்தா எழுந்திருங்கள். தாத்தா, நீங்கள் தூங்கிவிட்டீர்களா? எழுந்திருங்கள். அவருக்கு என்ன நேர்ந்தது? அம்மா, நான் இவருக்கு உதவித்தான் செய்தேன். இவர்தான் தூங்கிவிட்டார். எழுந்திருங்கள் தாத்தா. தாத்தா,
நான் எங்கிருக்கிறேன்? யமலோகத்திற்கு வந்து விட்டேனா? நான் இறந்து விட்டேனா?
ஆ, நன்றாக இருக்கிறது. இவர் உறக்கத்தில் கனவும் கண்டு விட்டாரா? அதுவும் எதை? யமலோகத்தில் இருப்பது போல்.
இவருக்கு உதவி செய்ய நினைத்ததற்கு நான் வேறு யாருக்காவது உதவி செய்திருக்கலாம்.
ஆ?
நீ என்ன வேலை செய்கிறீர்கள் மாருதி?
தண்ணி ஊற்றணுமா?
தெரியல, கேட்டுக்க.
இவ்வளோ கேட்கணுமா இருக்கு?
வாருங்கள்.
தண்ணி காய வச்சு ஊற்றணுமா?
அம்மா, நான் உதவி செய்யத்தான் நினைத்தேன். இவர் உன்னிடம் வந்து உதவி வேண்டும் என்றாரா? பறப்பதற்கு இவருக்கு விருப்பம் உள்ளதா என்று கேட்டாயா? நான் எதற்காக கேட்க வேண்டும் அம்மா? நான் விரைவாக அவரை அழைத்து செல்லத்தான் எண்ணினேன். விரைவாக செல்ல வேண்டும் என்று நினைத்ததை மறந்து விட்டாயா? அவருக்கு பறக்க தெரியும். திடீரென பறந்தால் அவருக்கு பயமாகத்தானே இருக்கும்.
மாருதியை எதுவும் சொல்லாதீர்கள். உதவி செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தான் அவர் அப்படி செய்திருக்கிறார். ஏன் மாருதி, அடுத்த முறை பறக்க வேண்டாம், நடந்தே செல்லலாம். உங்களுக்கு சம்மதமா?
ஐயா சாமி.
மன்னித்து விடுங்கள். அம்மா, நீங்கள் தானே என்னிடம் கூறினீர்கள் எப்பொழுதும் எல்லோருக்கும் உதவ வேண்டும் என்று. அதை நினைத்துத்தான் இவருக்கு உதவினேன். மாருதி, உதவி செய்வதற்கு முன்னால் அவர்களுக்கு உன் உதவி தேவை உள்ளதா இல்லையா என்று தெரிந்துதான் செய்ய வேண்டும். நீயாக முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. உன்னுடைய மனமும் நோக்கமும் நல்லதாகவே இருந்தாலும் சரி. நான் கற்றுக் கொடுத்ததை மறந்து விட்டாயா என்ன? முதலில் நீ யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பிறகு முடிவெடுக்க வேண்டும். அதன் பின் செயல்படு. இன்று மண்பானையை மட்டும் நீ உடைக்கவில்லை, உன் அம்மாவின் இதயத்தையும் உடைத்து விட்டாய். அம்மா,
கெட்டியா இருந்துச்சா?
ஆ,
ஆ
உன்னிடத்தில் நான் இதை எதிர்பார்க்கவில்லை.
தண்ணி ஊற்றணுமா? என்ன பண்ணணும்?
என்ன
நான் கோபமாக உள்ளேன்.
உரைச்சாங்க பாரு.
உரைக்கல,
என்னிடம் பேசாதே.
உரைக்கலையா? உரைக்கவே இல்லையா? சுத்தமா சப்புன்னு இருக்கா?
சப்புன்னு இருக்கு.
அம்மா, அது
நல்லா வாங்கிட்டு வர சொல்லவா?
ஆமா, அப்புறம் உரைக்கலாம் எப்படி? சக்கரை போட்டால் அவங்க குடிக்க மாட்டாங்க எல்லாம்.
அம்மாவை மகிழ்ச்சி அடைய செய்யத்தான் இவை எல்லாவற்றையும் செய்தேன்.
ஆஃப் பண்ணிட்டியா?
ஆனாலும் அவர்கள் மகிழ்ச்சி அடையவில்லை.
நாங்க போட்டு வேணும்.
ஏய், இருபது ரூபா சில்லறை கொடு. இருபது ரூபா எங்க இருக்கு?
இருபது ரூபாயா காய்ச்சல?
இருபத்தஞ்சு ரூபாயா இருபது ரூபாயா?
உன்னிடத்தில் நான் இதை எதிர்பார்க்கவில்லை. நான் கோபமாக உள்ளேன். என்னிடம் பேசாதே.
உன் உன் பேர் சொல்லுமா.
ம், என் பேர் விஜயலட்சுமி. நான் உளுந்தங்கஞ்சி தின்றேன்.
எல்லாருக்கும் நல்லது. பூதாகரமாய் வெடிக்கும் உங்க பிள்ளையாவா என்.
அப்படின்னு லஞ்சம் வாங்கினவன் கேமரா பட்டு நிக்கிறாரு. வேலை செய்யற இடத்துல அவமானப்பட்டு நிக்கிறாரு.
சுடு தண்ணி வைக்கவா?
ஊற்று தண்ணி.
ஓ,
போதும், இதை குடிக்க வேணாம்.
பச்சை தண்ணி ஊற்றி.
கொதிக்குதுல்ல. போதுங்களா? இன்னும் அந்த தண்ணி தட்டி.
இன்னும் கொஞ்சமா ஊற்று.
ஆமாம், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது எங்கள் அம்மாவுக்கு பண்ணுறதுக்கு. ஏன்னா உளுந்தங்கஞ்சி சாப்பிடுவாங்கன்னு தெரியும்.
ஆ,
தமிழ் குமரன் ரொம்ப கஷ்டம்பா, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லாத்தையும் உளுந்தங்கஞ்சி குடிக்கிறேன்னா சாமானியமா?
இந்த மீன் வாழ போகவே போகாது.
பிஸ்னஸ் டாக்கீஸ் என்ன படிச்சிருக்கீங்க?
ஓ, அப்ப பத்து ரூபாயில முடிச்சுக்கலாம்.
நாங்கள் டிகிரி முடிச்சுக்கிறோம்.
பத்து ரூபாயில
பத்து ரூபாய்க்கு இப்ப புது
பிஸ்னஸ் டாக்கீஸ்
அழுத்தினா டிராப், நிறுத்தினா ஸ்டாப். வார போயே பார்க்கிறேன். வெளி வந்தாச்சு, காதல் போயாச்சு.
மேடம், மத்த எந்த சன்ஃபிளவர் எண்ணெயில சமைச்சாலும் கையில பட்டதான் தெரியும். அதனால
இனிப்பு இல்லாமல் கொஞ்சம் எடுத்து வச்சு.
வணக்கம். குடிச்சு பாரு கொஞ்சம்.
நான் லீவை கேன்சல் பண்ணிட்டேன். இந்த பிசுபிசுப்புல இருந்து தெரியுது நீங்க சிறுசிறுப்பா இருக்கீங்க.
உங்களுக்கு தலைவலி இருக்குன்னு உங்க
போமா?
ஏய், இனிப்பு இவ்வளோ இருக்கு.
உன் பொண்டாட்டி இல்லைங்களா?
ஐயோ,
கருப்பட்டி வந்து
கருப்பட்டி தானே பிரச்சனை.
சக்கரைன்னு சொல்லக்கூடாது.
கருப்பட்டினா பிரச்சனை இல்லை. Hi sir.
Hi. கிண்டு.
Abdul Basir sir, hi hi friend. உருளைங்க சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் உருளைங்க செஞ்சிட்ருக்கோம். நல்லா இருக்கீங்களா? மாறாதே அன்பு வச்ச மகன் ஊரோடும் பேரோடும் ஒரு நாள் திருநாள் பல்லாக்கு குதிரையில வரும் மீனாட்சி. உளுந்தங்கஞ்சி உடம்புக்கு மிக மிக நல்லது. உளுந்தங்கஞ்சி உளுந்தங்கஞ்சி உடம்புக்கு மிக மிக நல்லது. வாருங்கள் நண்பர்களே, வாருங்கள் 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 வாருங்கள். மூடி வச்சிடுறோமாமா?
சின்ன வையி புடிச்சுக்கோ.
வா, அது கிண்டு வா. ஆடியன்ஸ் உன்னையே தான் லைக் பண்ணுறாங்க ஆடியன்ஸ். என்ன படிச்சிருக்கேன்னு கேட்குறாங்க
யாரு ஆடியன்ஸோ?
ஆடியன்ஸ்.
நான் பிகாம் முடிச்சிருக்கேன்னு சொன்னேன்.
பிகாம்.
ம், தொடுக்கவா?
ம்.
பச்சை வாடை அடிக்குது.
நல்லா நல்லா கிண்டு.
கொதிய இல்லையே.
ஏன் ஆஃப் பண்ணி வச்சா எப்படி கொதி வரும்?
கொதிக்கவே மாட்டேங்குது. அடுப்பில் வச்சா நல்லா கொதிக்கும்.
அடுப்பில் வச்சா கொதிக்கும்.
இதில் கொதிக்காதா?
ஹீட்டாக தான் கொதிக்கும்.
அடி பிடிச்சிக்க போதியா? ஃபுல்லாக வச்சு வேற பயமாக இருக்குது.
பிடிக்காது. ம்.
அடுப்பில் வச்சா கதாப்பதா கதாப்பதான்னு கொதிக்குது. இதில் ஒன்றுமே மூச்சு வர மாட்டேங்குது, பேச்சு வர மாட்டேங்குது.
அவங்க கொஞ்சம் எடுத்து வச்சுமா.
பச்சை வாடை வருது.
ஒரு சொம்பு தண்ணி ஊற்றம்மா.
அதுக்கு அந்த அடுப்புலேயே நான் வச்சுருந்துக்கலாம்.
அதான் சொன்னேன், நீ அந்த இடத்துல வைக்கலாம்னு தான் சரி. அந்த அடுப்புல வச்சு கொதிச்சு வர்றது அதான் கொதிச்சு கொதிச்சுன்னா மேலே ஊற்றிக்கணும்.
கோலிஸ் ஹாய் சொல், ஹாய் சொல்.
Hi
Thank you சொல், thank you சொல்.
thank you friends.
வெள்ளம் அவங்க பத்தலையா?
லைக் பண்ண சொல், லைக் பண்ண சொல்.
ஆ, வெள்ளம் கொஞ்சம் போட
Hi friends, எங்களோட உளுந்தங்கஞ்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அந்த மயம் என்ன? அந்த பையன் தர போறமே.
யா இருபது ரூபாயா?
என்ன பாத்துக்கோ.
பகுதி போட்டு
கொண்டு வைங்க. நான் நாலஞ்சு வாட்டி அடிச்சு கஷாயம் கொடுக்குறேன். கத்திரிக்காய் அரைக்கணும் போட்டு கொஞ்சம் உப்பு ஏலக்காய் போட்டு அரைச்சி
கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்? உங்க கடவுள் நினைச்ச செய்யறதுலயும் நம்பிக்கை இல்ல.
அவங்க எடுமா, ஏய் போதும் எடுமா. இந்த வெள்ளத்தை போடு.
கொஞ்சம் வெளியே எடுத்துரு பாப்பா. அப்படியே இதை கொஞ்சம் எடுத்துரு, வெள்ளம் கலக்கங்காட்டி.
அவங்க குண்டான ஒழிச்சு குண்டான எடுத்து இன்னொரு குண்டான கூட எடுத்து அவங்க கொடுத்த கூட எந்திரிச்சு வாங்க, ராதிகா வாங்க சாப்பிடுங்க. எங்கள் வீட்டில் இன்னைக்கு கச்சாயம் உளுந்தங்கஞ்சி குடிங்க வாங்க. ஐயா சுட சுட குடிக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். வாங்க. ஆ இந்த வெள்ளம் வந்துவாங்களா? ஆ சுஷிலா வாங்க வாங்க, சூடாக குடிக்கிங்க. இன்னும் கொஞ்சம் மோந்து உங்களுக்கு கொஞ்சம் மோந்து ராதிகா கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மோர் உங்களுக்கு. ஆ போதும் விடு, போதும் விடு.
இளவரசர் வாலி புதிதாக திறக்கும் ஆயுத பயிற்சி சாலையின் திறப்பு விழாவிற்கு அழைப்பிதழை அனுப்பியிருக்கிறார்.
அவனுக்கு நான் கொஞ்சம் தண்ணி வெள்ளத்தை விட்றேன். போதும் விடு, போதும் விடு.
என்னுடன் நம் மாருதியையும் அழைத்து செல்ல போகிறேன்.
உப்பு நிறையா போட்டு.
உப்பு நிறையா போடணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்று, ஊற்றி போய்
இது உளுந்தங்கஞ்சிப்பா, தோசை இல்லை, உளுந்தங்கஞ்சி உளுந்தங்கஞ்சி.
தண்ணி அரைத்த வாங்கிட்டு வாடான்னு சொன்னேன். அவன் கொடுத்து வாங்கி
முருகா முருகன் உளுந்தங்கஞ்சி.
முதல்ல கொஞ்சம் வெள்ளம் கொடுக்கட்டா?
ஆ போதுமா?
ம்.
ஊற்றிடு ஊற்று, தண்ணி ஊற்றிடு ஊற்றிடு. அதான் நீ ஈஸ்ட்டு பேசுகிறேன், எனக்கு அளவு தெரியும். ஊற்று
அடடடடடட, வாங்க ஜெய், எப்படி இருக்கீங்க?
ஊற்றி எல்லாம் ஊற்றிட்டியா?
என்ன ஜெய், இன்னும் முகத்துல கவலம் தெரியுது. என்ன விடுங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு?
இப்போ நேற்று
எனக்கு ஒண்ணும் இல்லை ஜெய். இப்போதான் டாக்டர் வந்து நான் ரெண்டு நாள் வீட்டுக்கு போலான்னு சொன்னார். ஏன் பையா, டாக்டர் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரியும்.
தம்பி நீங்கள் போய் குடிங்க.
வந்தது உடனே
பிள்ளைங்க சூடாக குடிச்சா நல்லாயிருக்கும்.
ஒரு மாசமாவது பெட்ல இருக்கு. அவர் காலையில இருந்து ரெண்டு தடவை
இப்போ பாருமா, வருமா இருக்காங்க.
அவர் ஒரு மாசம் தங்குறதா இருந்தா இங்க இருக்கட்டும், இல்ல வேற ஹாஸ்பிட்டல் பார்த்து கூட்டு போயிடுங்க.
ஆ போதுமா?
போதும். ம்.
சரி, போய் போய் இறக்கிட்டு வந்துடும். வாங்க மையே.
இல்ல பூஜா, என்னாலதான் அவருக்கு இப்படி ஆச்சு.
தண்ணி குடி வா.
இந்த நிலைமையில அவரை விட்டு நம்ம ஊருக்கு போறது சரியில்லை.
எந்திரிச்சு வா.
இல்ல பூஜா, எனக்கு அது நியாயமா படல.
எந்திரிச்சு வாங்க, சூடு ஆறி போயிருன்னு சொன்னது. தாமஸ் பால் எல்லாமே வாங்க.
கோலிஸ் அப்படிலாம் இல்லைங்க. அவங்க அந்த வேலையை பார்த்துட்டு அதனால் பேச முடியல, வேற ஒன்றும் இல்லை.
வெங்காயம் போடலையா நீங்க?
சாரி சொல்லு, சாரி சொல்லு.
சாரிங்க. என்னங்க? ஆ
கீரைக்கு வெங்காயம் போடலையா?
போடல. என்ன சொல்றாங்க?
தலக்கணம் முடிச்சிருக்கேன் அப்படிலாம் இல்லைங்கன்னு சொல்லு.
நான் தலக்கணம்லாம் முடிக்கிறேன். வேலூர் நக்கி அந்த கஞ்சி குடிக்கிறதா? ஏன்டா?
எப்படிப்பா கண்டுபிடிச்ச?
இந்தா வா.
அப்படியே போனா எது? கஞ்சி எதம்மா? பாவமாடி இருக்கு. என்ன இது, எனக்கு பிடிக்கல. இன்னொரு இன்னும் கொஞ்சம் ஊத்து.
ம்.
உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளிமலையான் மகனே வேலையா.
ஆறு.
அந்த போன் இல்லம்மா, வேற போன்மா.
அஞ்சு.
முத்து சமீர் அஞ்சு.
அந்த போன்.
பாய் சொல், பாய் சொல், முடிச்சிடலாம்.
பாய்.
மாறாத.